ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினால் நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த திருத்தலத்திற்கு வந்து இறைவனை நாம் தரிசிக்கணும்னா நமக்கு நிறைய புண்ணியங்கள் பண்ணிருக்கணும். இந்த ஆன்மா போன போன ஜென்மங்கள்ல நிறைய புண்ணிய செஞ்ச ஆத்மாக்கள் மட்டுமே இந்த வலஞ்சுழியை அடைந்து இந்த ஈசனை கண்ணாலே காண முடியும். நாம அனுதினமும் மந்திரமே சொல்ல வேண்டாம். வலஞ்சுழி வலஞ்சுழி திருவலஞ்சுழி திருவலஞ்சுழி இந்த ஊர் பேரை வாயால சொன்னோம்னாலே நமக்கு இந்திர பதவியை அந்த இறைவன் கொடுப்பார் என்பதாக சம்பந்த பெருமான் என்று அற்புதமாக போற்றி வணங்கியுள்ளார்கள். நுரையினாலேயே உண்டான விநாயக பெருமான் இந்த தலத்திலே வீற்றிருக்கிறார். ஆதியில ஏற்பட்ட விநாயகருக்கு உண்டான 12 ஸ்தலங்கள் பூலோகத்துல மட்டும் விநாயகருக்குன்னு ஏற்பட்ட ஸ்தலங்கள் மொத்தம் 12. அதுல 11 ஸ்தலங்கள் வட மாநிலங்கள்ல இருக்கு. ஒரே ஒரு ஸ்தலம் தான் திருவலஞ்சுழி. நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. இந்த ஸ்தலம் வந்து திருவலஞ்சுழி அப்படிங்கிற ஸ்தலம். இது தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சுவாமிமலைக்கு அருகாமையில இந்த திருத்தலம் அமையப்பட்டுள்ளது. யுகவாரியா இந்த திருத்தலத்திற்கு பெயர் குறிப்பிடுகின்றனர் நம் முன்னோர்கள். ஆதியில கபர்தீச பட்டணம் என்றும், சக்திவனம் என்றும், வில்வாரண்யம் என்றும் கிருதயுகம் மற்றும் திரேதாயுகம் மற்றும் துவாபர யுகங்களிலே புராணங்களிலே இந்த திருத்தலத்திற்கு பெயராக குறிப்பிடப்பட்டுள்ளது. கலியுகத்திலே தட்சிணாவிருத்தம் என்று சொல்லக்கூடிய திருவலஞ்சுழி என்ற காரண பெயர் வழங்கலாயிற்று. திருவலஞ்சுழி அப்படின்னா இந்த ஊருக்கு காரண பெயர் அப்படின்னு புராணத்துல சொல்றாங்க. முன்னொரு காலத்திலே காவிரி நதியாகப்பட்டவள் சோழ மண்டலத்திலே பிரவாகம் செய்த காலத்திலே இங்குள்ள ஈசனை வலமாக சுத்தி வழிபட்டு பேறு பெற்ற காரணத்தினால், காவிரி நதி வலஞ்சுழித்து சென்ற காரணத்தினால் இந்த திருத்தலத்திற்கு திருவலஞ்சுழி என்ற காரண பெயர் வழங்கலாயிற்று. அதையே சம்பந்தர் பதிகத்திலும் மிகச் சிறப்பாக குறிப்பிடுகிறார். பொன்னி சூழ்ந்த வலஞ்சுழியே என்றும், காவிரி சூழ் வலஞ்சுழி வாணனை என்றும் நமது சமயக்குறவர்களால் குறிப்பிடப்பட்ட சான்றுகள் ஏராளமாக உள்ளது. காவிரி நீர் வலஞ்சுழித்து சென்ற காரணத்தினால் இந்த திருத்தலத்திற்கு திருவலஞ்சுழி என்ற பெயர் காரண பெயர் வழங்கலானதாக புராணங்களிலே கூறப்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்தை பற்றி சில குறிப்புகள் சொல்ல வேணும் என்றால், முதலிலே வீற்றிருக்கும் பெருமான் வெள்ளை விநாயகர், ஸ்வேத விக்னேஸ்வரர் என்று குறிப்பிடுவர். பாற்கடலிலே தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமுதம் கடைய முற்படும் பொழுது ஆலகால விஷமானது ஏற்பட்டு பரமேஸ்வரன் ரட்சித்தார் என்பது புராணம், அனைவருக்கும் தெரிந்த புராணம். அதன் பிறகு தேவர்களெல்லாம் ஒன்று கூடி ஈசனிடம் போய் பிரார்த்தித்தனர். அமுதம்ங்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் எங்களுக்கு கிடைக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும், உபாயம் கூறுங்கள் இறைவா என்று பிரார்த்தித்தனர். பரமேஸ்வரனும் உலகுக்கிற்கு ஒரு பெரிய நீதி சாஸ்திர முன்னுதாரணத்தை கூறினார். விக்னானாம் கர்த்தும் ஹர்த்தும் ஈசகா, முழுமுதற் கடவுள் விநாயகரை நீங்கள் வழிபடாமல் அமுதம்ங்கிற ஒரு பெரிய காரியத்தை தொடங்கினதுனால இந்த மாதிரி விக்னம் ஏற்பட்டது. நீங்கள் விநாயகரை பூஜித்தால் உங்களுக்கு அமுதம் கிடைக்கப் பெறுவீர்கள் என்று பரமேஸ்வரன் அனுகிரகம் செய்தார். பிள்ளையாருக்கு விக்னத்தை மட்டும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர் அல்ல, அனைத்து விதமான விக்னங்களையும் உண்டாக்கக்கூடியவர் விநாயகர். அப்படி ஒரு வல்லமை பிள்ளையாருக்கு. அதான் விக்னானாம் கர்த்தும் ஹர்த்தும் ஈசகா அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவரை பூஜித்து ஆராதித்தோமேதானால் சகல விதமான விக்னங்களையும் அவர் நிவர்த்தி செய்வார். அவரை அலட்சியம் செய்தோமேயானால் அனைத்து விதமான இடையூறுகளையும் அவரே உண்டு பண்ணுவார். அப்படி ஒரு பராக்கிரமம் பிள்ளையாருக்கு உண்டு. தேவர்கள்லாம் சேர்ந்து சமுத்திர நதியில ஏற்கனவே கடைந்த அந்த அமுதமயமான நுரையையே விநாயகராக சிருஷ்டி செய்து பூஜித்து பிரார்த்தித்த பிறகு மகா கணபதியானவர் அனுகிரகம் செய்து அமுதம் கிடைக்கப்பெற்றனர் என்பது தலபுராணம். அப்படி அமுதமயமான நுரையினாலேயே உண்டான விநாயக பெருமான் இந்த தலத்திலே வீற்றிருக்கிறார். ஸ்வேத விக்னேஸ்வரர் என்று கூறுவர், வெள்ளை விநாயகர் அப்படின்னு இந்த பகுதி மக்கள்லாம் அழைப்பாங்க. ஆதியில ஏற்பட்ட விநாயகருக்கு உண்டான 12 ஸ்தலங்கள் பூலோகத்துல மட்டும் விநாயகருக்குன்னு ஏற்பட்ட ஸ்தலங்கள் மொத்தம் 12. அதுல 11 ஸ்தலங்கள் வட மாநிலங்கள்ல இருக்கு. ஒரே ஒரு ஸ்தலம் தான் திருவலஞ்சுழி நம்முடைய தமிழகத்தில் இருப்பதாக பவிஷ்யோத்தர புராணத்திலே நமது முன்னோர்கள் மிகச் சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். அப்படி கணபதிக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தலமாக இந்த திருத்தலம் போற்றப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து உள்ளே வந்தோமேயானால் லிங்க ரூபமாக காட்சி தரும் செஞ்சடையப்பர், கற்பகநாதர், சடைமுடிநாதர் என்று சொல்லக்கூடிய கபர்தீஸ்வர பெருமான், ஈசனுக்கு வலது பாகத்திலே உமையவலாம் பராசக்தியாக விளங்கக்கூடிய பிரகதம்பிகா என்று சொல்லக்கூடிய பெரிய நாயகி அன்னையானவள் மற்றும் ஏனைய பரிவார மூர்த்தங்களை உள்ளடக்கிய மிக தொன்மையான மிக பழமையான இந்த திருக்கோயில் அமையப்பட்டுள்ளது. ஆலய நிர்மாணங்களிலே மிக உன்னதமான நிர்மாணம் எதுன்னா பஞ்சப்பிராகார ஸ்தலம் என்று கூறுவார்கள். 5 பிராகாரம் உள்ள ஆலயம்தான் ஆலய நிர்மாணத்துல மிக உயர்வாக கூறப்பட்டுள்ளது. அந்த பஞ்சப்பிராகார கட்டிடக்கலையிலே இந்த திருக்கோயில் அமையப்பட்டுள்ளது. இறைவன் சுவாமிக்கு கபர்தீஸ்வர பெருமானுக்கு 2 பிராகாரங்கள், அன்னை பெரியநாயகி அன்னைக்கு 2 பிராகாரங்கள், விநாயகர் ஈசன் அம்பாள் மூன்றையும் சேர்த்து வெளிப்பிராகாரம் என்று 5 பிராகார நிர்மாணமாக இந்த திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. மற்றொரு சிறப்பு என்னன்னா, சுவாமியினுடைய வலது பாகத்துல அம்பாள் சன்னதி. எல்லா ஊர்லயும் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், சுவாமிக்கு இடது பக்கத்துல தான் அம்பாள் இருக்கும். பஞ்சகல்யாண ஸ்தலம்னு ரொம்ப பிராச்சீனமான ஸ்தலங்கள்ல 5 ஸ்தலங்கள்ல மட்டும்தான் ஆரம்பத்துல ஏற்பட்ட ஸ்தலங்கள்ல சுவாமிக்கு வலது பக்கத்துல அம்பாள். அந்த மாதிரி சுவாமிக்கு வலது பக்கத்துல அம்பாள் சன்னதி அமையப்பட்டுள்ள ஸ்தலங்கள் மதுரை, திரு இடைமருதூர், திருவலஞ்சுழி, கஞ்சனூர், ராமேஸ்வரம் என்று 5 தலங்களிலும் ஈசனுக்கு வலது பக்கத்திலே அம்பாள். அது எதுக்காக அந்த மாதிரி ஏற்பட்டதுன்னா, ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு காரணத்துக்காக அம்பால ஆட்கொண்டார் இறைவன். இந்த திருவலஞ்சுழிங்கிற ஸ்தலத்துல யாயாவரர் அப்படிங்கிற ஒரு பெரிய மகரிஷி, அவருக்கு நூத்துக்கணக்கான ஆண் குழந்தைகள் இருந்தாலாம். பெண் குழந்தைகள் வேணும், ஒரு பெண்ணாவது நமக்கு பிறக்கணும்னு சுவாமியை நோக்கி ரொம்ப கடுமையான தபஸ் இருந்தார். அந்த சமயத்துல அம்பிகைக்கு ஒரு பெரிய ஆசை ஏற்படுறது. சடையோடு கூடிய நாதனை நான் திருமணம் பண்ணிக்கணும், குடுமி வச்சுட்டு இருக்கிற சுவாமியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு பெரிய ஆசை ஏற்படுறது. இந்த யாயாவரரும் எனக்கு ஒரு பொண்ணு வேணும்னு பிரார்த்தனை பண்றார். பரமேஸ்வரனுடைய திருவிளையாடல், பார்வதியே அந்த மகரிஷிக்கு மகளாக பிறந்து தக்க தருணம் வரும்போது நான் உன்னை ஆட்கொள்வேன் என்று பார்வதியை பூலோகத்தில் அவதரிக்க செய்கின்றார். அந்த யாயாவரருக்கு புத்திரியாக பிறந்த பிரகதம்பிகை என்று சொல்லக்கூடிய அந்த பெரியநாயகி அன்னையானவள் இந்த வில்வாரண்யம் அப்படிங்கிற இந்த ஸ்தலத்திலே இறைவனை நோக்கி கடுமையாக தபஸ் இருந்தாளாம்.
ஒத்த காலில் தபஸ் இருந்த கோலம் நம்ம இங்க பார்க்கலாம். இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்றோமே, அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிற அந்த பொண்ணுன்னு சொல் வழக்கில் இருக்குன்னா அதுக்கு இந்த புராணங்கள்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. சடையோடு கூடிய நாதனை மனம் முடிக்க வேண்டி பார்வதியாகப்பட்டவள் இந்த வில்வாரண்யம்ங்கிற ஸ்தலத்திலே இறைவனை நோக்கி தபஸ் இருந்து பல காலங்கள் பூஜிக்கப்பட்டு மண்ணால் லிங்கத்தை உண்டாக்கி பூசணைகள் செய்ததாக வரலாறிலே கூறப்பட்டுள்ளது. அப்படி பல காலங்கள் பூஜை செய்த காலத்திலே பருவகாலம் ஏற்பட்டவுடன் ஈசனாகப்பட்டவன் சடையோடு காட்சி கொடுத்து அம்பிகையை திருமணம் செய்த காரணத்தினால் சுவாமியினுடைய வலது பாகத்திலே அம்பாள் சன்னதி. அதனாலதான் சுவாமி பேரு காரண பெயர் சடைமுடிநாதர். ஜடாதாரியாக காட்சி கொண்டு அம்பாளை ஆட்கொண்ட காரணத்தினால் கபர்தீஸ்வர பெருமான் என்று பெயர் வர காரணமாக அமையப்பட்டுள்ளது. அப்படியாக பல இதிகாச புராணங்களும் பல சிறப்புகளும் உள்ளடக்கிய இந்த திருக்கோயிலாகப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்டதாக கல்வெட்டு செய்தி வாயிலாக நாம் அறிய முடிகின்றது. சம்பந்த பெருமான் இந்த திருத்தலத்திலே என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினால் நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த திருத்தலத்திற்கு வந்து இறைவனை நாம் தரிசிக்கணும்னா நமக்கு நிறைய புண்ணியங்கள் பண்ணிருக்கணும். இந்த ஆன்மா போன போன ஜென்மங்கள்ல நிறைய புண்ணிய செஞ்ச ஆத்மாக்கள் மட்டுமே இந்த வலஞ்சுழியை அடைந்து இந்த ஈசனை கண்ணாலே காண முடியும் என்று சம்பந்த பெருமான் என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று அற்புதமாக போற்றி வணங்கியுள்ளார்கள். வலம் சுழி வலம் கொள்வாரடி என் சிரம் மீதவே என்று வலஞ்சுழியே வலஞ்சுழியே என்பீராகில் வல்வினைகள் தீர்ந்து வான் ஆளலாமே என்றும் நாம அனுதினமும் மந்திரமே சொல்ல வேண்டாம். வலஞ்சுழி வலஞ்சுழி திருவலஞ்சுழி திருவலஞ்சுழி இந்த ஊர் பேரை வாயால சொன்னோம்னாலே பதவிக்கெல்லாம் பெரிய பதவி எந்த பதவின்னா இப்ப நம்ம மனுஷ பதவி ஆசைப்படுறோமே அந்த மாதிரி உண்டான பதவிகள்லாம் இல்ல. நம்ம ஆன்மா இறைவனடி சேர்ந்த பிறகு நாம் இறைவன் நமக்காக கொடுக்கக்கூடிய பதவி இந்திர பதவி. நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த இந்திர பதவியை நமக்கு கொடுப்பார் இறைவன். அந்த இந்திர பதவி நமக்கு கிடைக்கணும்னா மந்திரமே சொல்ல வேண்டாம். திருவலஞ்சுழி திருவலஞ்சுழி திருவலஞ்சுழின்னு இந்த ஊர் பேரை வாயால சொன்னாலே போரும், நமக்கு இந்திர பதவியை அந்த இறைவன் கொடுப்பார் என்பதாக சமயாச்சாரியார்கள் மிகச் சிறப்பாக போற்றி வழிபட்ட திருத்தலமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. பரிவார மூர்த்தங்களை உள்ளடக்கிய பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த திருத்தலத்திலே சண்முக பெருமானுக்கு அருணகிரிநாதரால் தனி திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. பிரகாரத்திலே ஏனைய பல்வேறு மூர்த்தங்கள் இருந்தாலும் இந்த கோவில்ல நவக்கிரகம் கிடையாது.
அதற்கு மாற்றாக சனி பகவானும் சூரிய பகவானும் இங்கே அபிமுகமாக காட்சி தருவது பெரிய சிறப்பாக புராணத்திலே கூறப்பட்டுள்ளது. சனீஸ்வர பகவான் கிழக்கு நோக்கிய சன்னதியாகவும், சூரிய பகவான் அதற்கு நேர் எதிர்முகமாக மேற்கு நோக்கிய முகமாகவும் நேருக்கு நேராக இந்த திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றனர். ஜாதக ரீதியாக சனி சூரியன் ஒருவருடைய ஜாதகத்திலே ஒரே பாவத்திலே இருந்தோமேயானால் நிறைய அவளுக்குள்ள பிணக்கு வரும் குடும்பத்திலே அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறாக ஒரே கட்டத்துல சனியும் சூரியனும் இருக்கும் அன்பர்கள் இந்த திருத்தலத்திலே இங்குள்ள ஈசனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து நிறைய பேறு பெற்ற முன் உதாரங்களை நாம் கண்ணாலே காண்கின்றோம். அப்படி இங்கே அனுகிரக மூர்த்தியாக காட்சி தருவது ஒரு பெரிய சிறப்பு. மற்றும் அஷ்டபுஜ மகாகாளி என்று சொல்லக்கூடிய அம்பிகையின் அம்பாள் சன்னதியிலே கோஷ்டத்திலே அமையப்பட்டுள்ள மாகாளியானவள் இங்கே சிரித்த கோலத்தோடு அனுகிரக மூர்த்தியாக சாந்த ரூபமாக காட்சி தருவது ஒரு சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. பைரவருக்கென்று தனி சன்னதியாக இந்த திருத்தலத்திலே அமையப்பட்டுள்ளது, விசேஷமாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறாக பல சிறப்புகள் கொண்ட இந்த திருத்தலத்தை அடைந்து இங்குள்ள வெள்ளை விநாயகர் பெருமானை வணங்கி பெரிய நாயகி மற்றும் கபர்தீஸ்வர பெருமானை பிரார்த்தித்து அனைத்து அன்பர்களும் இக பர சுகங்கள் அனைத்தையும் பெற்றுயுமாறு அன்போடு வேண்டப்படுகிறார்கள். திருவலஞ்சுழியிலிருந்து கபர்தீஸ்வர குருக்கள். நமஸ்காரம்.